தமிழகத்திற்கு தர வேண்டிய தண்ணீரை தொடர்ந்து மறுத்து வருகின்ற கர்நாடக அரசை கண்டித்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கை நேற்று விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வழக்கு விசாரணைக்கு வரும் என்று அந்த சுப்ரீம் கோர்ட் அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் வழக்கு விசாரணை வரும் தேதி வரை வினாடிக்கு இரண்டாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை கர்நாடக மாநில நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் எம் பி பாட்டீல் அவர்கள் மறுத்து வருகிறார். தமிழகத்திற்கு தண்ணீர் தர முடியாது என்று அறிவித்திருக்கிறார். எனவே உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து மறுத்து வருகின்ற கர்நாடக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏற்கனவே தமிழ்நாடு விவசாயம் தமிழகத்தில் விவசாயம் அழிந்து போகக்கூடிய சூழலில் விவசாயம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. விவசாய தொழிலாளிகள் மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பை இழந்து வீதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளின் தற்கொலை மரணங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. உச்சநீதிமன்றம் தலையிட்டும் கர்நாடக அரசு மறுத்து வருவதை வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக மத்திய அரசும் மத்திய அரசு இதில் தலையிட்டு பிரச்சனையை தீர்வு காண வேண்டும். இராணுவத்தின் துணையோடு கர்நாடக அரசினுடைய அணையை திறந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் கொடுத்து இருக்கின்ற அந்த ஒருபோக சம்பா சாகுபடியாவது பாதுகாக்க வேண்டும். விவசாயிகளின் தற்கொலையை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும். விவசாயிகளை பாதுகாப்பதற்கும் விவசாயத்தை பாதுகாப்பதற்கும் காவிரி மேலாண்மை வாரியத்தையும் ஒழுங்காற்று குழுவினையும் உடனடியாக அமைக்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புத்தாண்டு தினத்தில் உரையாற்றிய பொழுது கூட விவசாயத்தை பற்றி எந்த விதமான கருத்தும் தெரிவிக்காத வருத்தம் அளிக்கின்றது. விவசாயிகள் தற்கொலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. விவசாயமே முற்றிலும் அழிந்து போகக்கூடிய சூழலில் கூட பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளை பற்றியும் விவசாயிகள் தற்கொலை பற்றியும் அறிவிக்காத வருத்தம் அளிக்கின்றது. எனவே கர்நாடக அரசு உடனடியாக தமிழகத்திற்கு வினாடிக்கு இரண்டாயிரம் கனஅடி தண்ணீரை உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி உடனடியாக திறந்துவிட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என எச்சரிக்கிறோம்.